இப்படி நல்லவரா நடிச்சா மட்டும் என்ன?
நல்லா
மைக்க கொடுங்க சார். உங்களை நான் பார்க்கவே இல்லையே, எப்போ வந்தீங்க? மைக் எடுங்க, கொஞ்சம் நில்லுங்க எங்களுக்காக.
எல்லாருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். Thank you, thank you. உன் பின்னாடி தான்மா நின்னேன்.
அப்படியா?
ம்.
இப்போ முன்னாடி வந்துட்டீங்களா, அதனால தான் பார்த்தேன். ஒரு மைண்ட் வாய்ஸ் கேம் விளையாடலாமா? உங்க மைண்ட் வாய்ஸ்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய பிரதருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்க.
ஏம்மா இப்படி மாட்டி விட்ற? ஏன் என் மைண்ட் வாய்ஸ் எப்பவுமே ரவி சார் என்னை நம்பி ஒரு படம் பண்ணுறாரு, அது பெருசாக வரணும், பெரிய ஹிட் ஆகணும், அவர் ப்ரொடக்ஷன் பெரிய ப்ரொடக்ஷன் ஆகணும்னு ஆசை.
எப்போதுமே மாட்டி விடுறது தானே.
கண்டிப்பாக நடக்கும்.
இப்படி நல்லவரா நடிச்சா மட்டும் என்ன, அந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா இருக்கு. அதை தாண்டி என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க இப்ப?
எனக்கு அதான் நல்லத்தனமாக நான் யோசித்தேன், வேறு எதுவும் இல்லைம்மா. நீ யோசிக்கிற மாதிரி நான் யோசிக்கல. அப்படியே நான் பின்னாடி நின்று அவனை உள்ளே விடாதீங்க, சேரு போடாதீங்கன்ற மாதிரி நான் யோசித்தேன் இல்லையா?
ஓகே, நீங்க ரொம்ப நல்லவர் தான், நல்ல நல்ல மாதிரி தான் யோசிப்பீங்க.
ம். அது கொஞ்சம் நல்லா சிரித்த மாதிரி சொல்லு, அதுன்னா அப்படியே நல்லவர் தான், குழா சண்டை போடுற மாதிரி. ம்.
ரொம்ப நல்லவர், நல்ல மாதிரி யோசிப்பீங்க.
Thank, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப தங்கச்சி, நன்றிம்மா, நன்றிம்மா தங்கச்சி.
Thank you very much. Cricket கிரவுண்ட்ல சந்திக்கலாம்.
நல்லா.
மைக்க கொடுங்க sir. Alright, thank you, thank you, thank you very much.